ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாவே திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் சில இளைஞர்கள் சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப் சேனல்கள்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமா வச்சு வாக்கெடுப்பு நடத்திட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தோட நேரடி தொடர்பில்லாத இந்த இளைஞர்கள் குறைந்த அளவிலான மக்கள் கிட்ட வாக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில அடுத்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு யூகிச்சு வீடியோக்களை வெளியிடுறாங்க. உதாரணமா இப்போ வைரல் ஆயிட்டு வர்ற ஒரு வீடியோல வெறும் இருநூத்தி நாலு பேர்கிட்ட தான் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு. இருந்தாலுமே அதன் முடிவுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மாதிரி விளக்கி தொகுதி வாரியா யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறது இணையத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா கரூர் தொகுதியை மையமா கொண்ட இந்த வாக்கெடுப்புல நான்கு பேர் நாம் தமிழர் கட்சிக்கும், ஆறு பேர் நோட்டாவுக்கும், இருபத்தஞ்சு பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும், அறுபத்தி ஒன்பது பேர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும், நூறு பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கும் வாக்களிச்சிருக்கிறதா காணப்படுது. இதன் அடிப்படையில கரூர் மக்களின் ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இருக்கும் அப்படின்னு அந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கு. குறைந்த அளவிலான வாக்கெடுப்பா இருந்தாலுமே இந்த வீடியோ இப்போ விஜய் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களால சமூக வலைதளங்கள்ல பரவலா பகிரப்பட்டு ஆதரவாளர்கள் மத்தியில பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு.